வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. As usual park தான். காலைல ஆக்சுவலாக வாக்கிங் வருவேன், ஈவினிங் வருவேன், இல்லாட்டி வரமாட்டேன். இன்றைக்கி பேரனை கூப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். ஒரு 4 ரவுண்டு அவனை வச்சுன்னு சுற்றினேன். அப்புறம் ஆரம்பிச்சிட்டான். அவனை விட்டுட்டு நான் ஒரு 5 ரவுண்டு, அதாவது ரொம்ப ஸ்பீடு கிடையாது, ஸ்லோவாக ஒரு புள்ளத்தாச்சி பொம்பளை எப்படி நடக்கும் அந்த மாதிரி பொறுமையாக நடந்துட்டுருக்கேன். காலையில் கொஞ்சம் வேகமாக நடப்பேன், ஈவினிங் வந்து டயர்ட் ஆகிடுது. அதுக்கோசரம் பொறுமையாக ஒரு 5 ரவுண்டு பார்க்கில் போயிட்டு வருவேன். போயிட்டு வந்து முடிச்சுப்பேன். அதாவது கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துச்சுன்னா சாஞ்சி தூங்கிடுறது, உடம்பு கொஞ்சம் போட்டுருது. சரி, அப்படி தூக்கம் வர மாதிரி இருந்தாலும் எந்திரிச்சு வந்தேன் நான், அப்படியே போயிருந்தேன். ஓகே, கிளைமேட் இன்னும் ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோ வெயில் கிடையாது இன்றைக்கி. நீங்கள் அவ்வளோ வெயில் அடிக்கலை. லைட்டாக இப்போ ஒரு லைட்டாக தூருது, அந்த கொசு மழைன்னுவாங்க இல்லையா, அதான் பெஞ்சுன்னு இருக்கு. ஓகே, இப்போ தம்பிக்கு போய் டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு வரணும். 22ஆம் தேதி ஒரு ப்ரோக்ராம் வந்திருக்கு நம்மளுக்கு, மேல்மருவத்தூரில் டான்ஸ் ப்ரோக்ராம். போன மாதம் சுத்தமாக ப்ரோக்ராம் இல்லை, இந்த வாட்டி மேல்மருவத்தூரில் ப்ரோக்ராம் வந்திருக்கு. ரொம்ப தொலைவு எனக்கு இங்கேருந்து 3.5 மணி நேரம் ஆகும். ஆக்சுவலாக ட்ரெயினில் போகிறதா இல்லை டூ வீலரில் போகிறதா தெரில. இங்கேருந்து 90 கிலோமீட்ரு. அது அங்கேருந்து ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்களே, அந்த ஊருக்கு போகணும். அங்கே இருக்கிறவங்க வந்து பாருங்கள் ப்ரோக்ராம் நான் சொல்கிறேன் டேட்டு 22ஆம் தேதி ஈவினிங் 6 o'clock ஒரு ப்ரோக்ராம் இருக்குது மேல்மருவத்தூர் தாண்டி. சரி, கண்டிப்பாக வரணும் சார் சொன்னாங்க, வரணும்னு ஒத்துக்கினேன். ப்ரோக்ராம் கிடைக்கிறதே கஷ்டம். ஸோ ரொம்ப தொலைவு கிடச்சிருக்கு. சரி, மிஸ் பண்ணாமல் வரேன்னு சொல்லிட்டேன், போய் பார்க்கலாம். சரி, முதல்ல தம்பிக்கு டிஃபன் கொடுக்கணும். மணி கிட்டத்தட்ட 7 கிட்ட ஆகிடுது. சோப்பாடி வெளியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை பண்ணிட்டேன்.
வணக்கம் வணக்கம்
ம் ம்
அண்ணனக்கா வணக்கம் வடக்கண்ண காட்டனக்கா
ஆ ஆ வணக்கம். சரி சரி, மறைச்சாரசியா. சரி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ம்
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு
ஆ ஆ
நிகழ்ச்சி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கலப்பு தக்காளி செக்கப்பக்காய் பென் அவக்காய்
ம் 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 ம்.
பொட்டோட்டு பூரி பூரி கத்திரிக்காய் காரமணி தோசை
ஓகே. இப்போ கொண்டாந்து என்ன பண்ணுங்க, என்ன வேலை செஞ்சீங்க?
துப்பந்தம்
நீ நான் வெளியே பெருக்கி பீரோலாம் க்ளீன் பண்ணியிருந்தேன்.
வேற.
வெளியே ஒரு பீரோ இருந்துச்சு வேஸ்ட்டாக. இந்த வெள்ளம் வரப்போ வீட்டில் மழை பெஞ்சது, வெள்ளம் இருந்துச்சு. அப்போ எல்லாத்தையும் தூக்கி அந்த பீரோவில் போட்டு வச்சிருந்தோம். அதெல்லாம் க்ளீன் பண்ணி வெளியே மாப் போட்டுருந்தேன். ஏன்னா என் பையன் வந்து பைக் வந்து வாங்கியிருக்கான். அது பைக் பேர் தெரியும் எனக்கு.
நாளைக்கு பைக் எடுத்துன்னு வரான், நானும் போகிறேன் வாங்குறதுக்கு. இவ்வளோ நாள் நான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு அந்த பைக் வாங்குறான். ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்குறான் அந்த பைக்கை. பைக் பேர் ராயல் என்ஃபீல்டு ஹண்டர். கரெக்டு தானா தெரியல எனக்கு. Royal Enfield Hunter ஒரு 3 நாள் முன்னாடி புக் பண்ணியிருக்கான். நாளைக்கு டெலிவரி தராங்க. ஸோ அதுக்கோசம் அந்த ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட அவனுடைய பல வருட கனவு, என் பையனுடைய பல வருட கனவு. கல்யாணம் பண்ணி நான் வாங்கி தரேன்டா அப்படின்னு, வேணாம் வேணாம், நானே காசு சம்பாரிச்சு நானே வாங்குறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவனே சம்பாரிச்சு கிம்பாரிச்சு கஷ்டப்பட்டு சேர்த்து அந்த பைக் வாங்கியிருக்கான். நாளைக்கு அந்த பைக் வருது, ராயல் என்ஃபீல்டு ஹண்டர். நான் வேணா அந்த ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு போகிறேன்.
நோட்டா.
ஆஃப் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன். No problem.
Of.
ஆமாம், அந்த பைக் நல்லா இருக்கா உங்களுக்கு எதனா தெரியுமா பைக் பற்றி? எனக்கு பைக் பற்றி சுத்தமாக தெரியாது. ஆக்சுவலாக கீர் பைக் எனக்கு ஓட்ட தெரியாது. கார் ஓட்டுவேன், ஹோண்டா ஆக்டிவா, டியோ அதெல்லாம் ஓட்டுவேனே தவிர இந்த ஸ்ப்ளெண்டரு அதெல்லாம் எனக்கு ஓட்ட தெரியாது. கீர் போட்டு எனக்கு ஓட்ட தெரியாது. அது சத்தியமாக காட் ப்ராமிஸ் எனக்கு ஓட்ட தெரியாது.
கல்லன்னே பாபு.
மோகலானா விக்கி கலை. எனக்கு அந்த கீர் பைக் ஓட்ட தெரியாது. ஹோண்டா ஆக்டிவா ஓட்டுவேன். என் பையன் வந்து ஹண்டர் வாங்கினான்.
ஆட்டோ?
ஓட்டுங்க டாடின்றான். நம்ம எங்கன்னா போய் இஷ்டம் வச்சு வம்பா போயிடும்.
ஆட்டோ?
ஆட்டோலாம் ஓட்ட தெரியாது எனக்கு. கார் ஓட்டம், Honda Activa, Dio அந்த மாதிரி பைக்.
ஆட்டோ காடுறா கலை.
ஆ, அவனுக்கு தெரியும், அவருக்கு தெரியும். சரி, யாருக்கு ஃபஸ்ட்டு? உனக்கா? வாங்கிக்க சொல்லு, வாங்கிக்கோங்க.
தொண்ணூறு.
சரி.
பா, பா, இட்டிக்கா பா. பா, இட்டிக்கா பா. தந்தி, தந்தி. தொன்னுங்க. 7, 7.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். நாளைக்கு அந்த பைக் வாங்கிட்டு அந்த பைக்கு ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பைக் எடுத்தான் போன வாரம். பைக் எடுத்தான். பைக் எடுக்கிறதுக்கு புக் பண்ணான். அந்த நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு போடுறேன், ஓகேங்களா? போகிறது, பைக் புக் பண்ணுறது, டெஸ்டிங் டிரைவ் சொல்லிட்டு ஒரு பைக் தருவாங்க. அந்த பைக்கும் பையன் ஓட்டினான். அவன் ஓட்டுறதை பார்க்கறது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. எனக்கு ஓட்ட தெரியாதுல்ல. முத முதல்ல நான் வந்து ஆசைப்பட்டு வாங்கினது வந்து சைக்கிள். +2 முடிச்சுட்டு காலேஜ் போகிறேன். எங்கள் அம்மா அப்பா கிட்ட வந்து நான் சைக்கிள் கேட்குறேன். எங்கள் அப்பா செம்ம அடி அடிக்கிறாரு. என்னடா சைக்கிள் சொல்லிட்டு சரியான அடி அடிக்கிறாரு. அடிச்சோன்னா என்ன பண்ண தெரியுங்களா? என்ன பண்ணிருப்ப சொல்லுங்கள், என்ன பண்ணேன்?
ಮಾತಾಡ್ರಿ ಮಾತಾಡ್ರಿ.
கோவம்.
ಪಾಪ ಮಾತಾಡ್ರಿ.
+2 முடிச்சுட்டு காலேஜ் போகிறப்போ சைக்கிள் வாங்கி தர மாட்டேன்ட்டாங்க. இந்த பக்லியர் சொல்லிட்டு ஒரு பூச்சி மருந்து குடிச்சிட்டேன்.
ಮಾತಾಡ್ರಿ ಬಾಬು.
குடிச்சிட்டேன். காலேஜ் சேர போகிறேன். செம்ம கனடா பண்ண செம்ம அடி அடிச்சிட்டாரு எங்கள் அப்பா. பொல பொல பொலன்னு பொழந்துட்டாரு. கோவத்தில் வந்து மூட்டை பூச்சி மருந்து குடிச்சிட்டேன்.
ಅತ್ತಂ.
ஆ
ತಲ್ಲ ಅತ್ತಂ.
யாரு?
ಬಾಬಾ ತಲ್ಲ ಅತ್ತಂ.
ரத்தம் எப்படி வந்துச்சு? யார் அடிச்சது?
ಅಪ್ಪ.
எங்கள் அப்பா அடிச்ச அடியில் எங்கெல்லாம் ரத்தம் ஊற்றிச்சு எனக்கு.
ಅತ್ತಮ್ಮ ಕೊಟ್ಟು.
அந்த கோவத்தில் போயிட்டு மருந்து சாப்பிட்டு அப்புறம் என் ஃப்ரெண்டை வந்து ராஜா நந்தா சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் ஒரு 10 நாள் மேலேயே இருந்தேன். ஐசியூவில் ஒரு 3 நாள் இருந்தேன். அப்புறம் நார்மல் வார்டில் 7 நாள் இருந்தேன். வீட்டில் இருந்த எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, கூட பிறந்தவங்க யாருமே வந்து என்னை பார்க்கல. நான் பண்ணது தப்பு. எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மா அப்பா அவன் பண்ணது தப்பு, செத்தா அப்படியே அவனை புதைச்சிடுங்க சொல்லிட்டாங்க.
ಅಯ್ಯಯ್ಯ.
ஐசியூவில் இருக்கிறப்போ ட்ரிப்ஸ் ஒரு 12 பாட்டில் ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. நான் தனியாக தான் இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து வந்து போயின்னு இருந்தாங்க. அப்புறம் நார்மல் வார்டு போட்டாங்க. நார்மல் வார்டில் வந்து போட்டோன்னே அவ்வளோ கவனிப்பு இல்லை. ஆனால் எஸ்கேப் வெளியே ஓடி வர முடியாது என்னால். அந்த மாதிரி அப்போல்லாம் பாதுகாப்பு. பசி, பயங்கர பசி. அப்போ அந்த வார்டில் இருக்கிறவங்கெல்லாம் கை அடிப்பட்டவன், கால் அடிப்பட்ட நிறைய பேர் இருப்பாங்க. சாப்பாடு எடுத்துன்னு அக்கா அக்கான்னு கொஞ்சம் இந்த அக்கா சொல்லிட்டு அவங்ககிட்ட உண்டா வாங்கி நான் சாப்பிட்ருக்கேன். 7 நாள் அப்படி தான் தள்ளினேன். அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுங்க அம்மா அப்பாவை கூட்டின்னு வந்து எங்கள் அப்பா வந்து என்னை கூட்டின்னு போனார். கூட்டின்னு போகிறதுக்கு முன்னாடி டாக்டருங்க சொன்னாங்க, இனிமேல்ட்டு உங்கள் பையன் மருந்து குடிக்காமல் இருக்கணும்னா ஷாக் ட்ரீட்மெண்ட் தரவா வேணாமான்னு கேட்டாங்க. அப்பா ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் எங்கள் அப்பா கொடுங்க, நல்லா ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுங்க, அப்போ தான் அவன் முன்னாடி குடிக்க மாட்டான் சொன்னாங்க. அப்புறம் கூட்டின்னு போயிட்டு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. வாயில் கட்டை வச்சுட்டு இங்கெல்லாம் கிடு கிடு கிடுன்னு ஆடும். அப்போ வந்து இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் இப்போ நினச்சா கூட எனக்கு பயமாக இருக்குது.
ಕಾಂಟ ಜಾಕ.
அந்த மருந்து குடிக்கிற யோசனையே வராது. அந்த மாதிரி என்னோடய லைஃப் போச்சு ஒரு சைக்கிளுக்கு. ஆனால் இப்போது என் பையன் பைக் வாங்குறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் அனுபவிக்க முடியாதெல்லாம் என் பையன் அனுபவிக்கிறானுன்றப்போ அவனே காசு சேர்த்து வச்சு அவனே கஷ்டப்பட்டு அவனே வாங்கியிருக்கான் ஹண்டர் பைக். நான் வந்த அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? ரைட். டெஸ்ட்டே ஓட்டினது கூட எடுத்து வச்சிருக்கேன், வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு ஓட்டணும்னு ஆசை, எனக்கு ஓட்ட தெரியாத. ஸ்ப்ளெண்டர் ஓட்ட மாட்டேன். ஏன்னா ஓட போய் ஓட்ட தெரியாமல் ஓட்டி யாரமா இஷ்டம்னா அது தான் வம்பு. நான் ஹோண்டா ஆக்டிவா ஓட்டி ஓட்டி பழக்கமாயிடுச்சு எனக்கு. எனக்கு ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கு அவ்வளோ நான் கஷ்டப்பட்டேன். நிறையங்க லைஃப்பில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். செத்து பொழைச்சிருக்கேன்னுவாங்க இல்லையா? எங்கள் அப்பா அடிக்கடி ஒருத்தர் சொல்லுவார். எங்கள் அம்மா பேர் சாவித்திரி. சாவித்திரி, பாபு மட்டும் நம்பாத, பின் காலத்தில் சோறு போட மாட்டான்னு வார்த்தை வார்த்தை எங்கள் அப்பா என்ன சொல்லுவார்.
ಫೋಟೋ.
ஆனால் கடைசி காலத்தில் எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் பார்த்துனது நான் தான், அது உங்களுக்கும் தெரியும். அவர் பீ மூத்திரம் வாரி முடிகிற வரைக்கும் எல்லாம் நான் தான் பண்ணேன். யாருமே ஒருத்தர் கூட சுடுகாடு கூட யாரும் வந்து உதவி பண்ணல.
ಇಕ್ಕಿ వంట.
நான் ஒருத்தனே தான் சுற்றி நின்னேன். அதை கடவுளுக்கு நல்லா தெரியும்.
कौन सा?
Vicky.
Vicky, தெல்ல பீரா கசத்துக்கு ஹெட்டிய ಬಿಡ தொங்கி சார். அஸ்கி கிளீன் கெத்திரியோ பீரை மட்டும் பித்தர் போகணும். ಖಾಲಿ ಕೆತ್ತಿರಿಯೋ ಬೀರ ಖಾಲಿ ಕೆತ್ತಿರಿಯೋ. ನಾನು ತುಜ ತುಜ ಕವಟಿ ಹೋಗು.
ஒன்னு விக்கி.
யாரு?
விக்கி.
இப்போதான் வேலையிலேருந்து வரான் பையன். சரி, கொஞ்சம் இருங்க. அதான் சொன்னேன், என் மேலே தப்பு. எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் அம்மா பாருங்க, அவன் மேலே தப்பு இருக்குது, செத்தா அப்படியே அவனை புதைச்சிடுங்க ஆஸ்பத்திரியில் சொல்லிட்டு லெட்டர் மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிங்க. அந்த காலத்தில் அப்பா அம்மா அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்ததால தான் நான் ஒழுங்காக வளர்ந்து இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நான் வந்து கண்டுக்காம விட்டுருந்தா நான் இன்னும் பொய்யா தான் இருப்பேன் நான். சரி, ஓகே. என்ன ஒரே ஒரு கஷ்டமாக இருக்குன்னா, வார்த்தை வார்த்தை எங்கள் அப்பா சொல்கிறாரு, சாவித்திரி பாபுவை நம்பாத, வீட்டு விட்டு திருத்துருவான், சோறு போட மாட்டான், அடி பின்னி எடுப்பார். எங்கள் வீட்டு எட்டு வீடு எட்டு பசங்க.
பாபு தாட்டே மேஜை அதான் பாபு தாட்டே மேஜை.
கடைசியில் எங்கள் வீட்டில் வந்து 8 பேரில் அடி பின்னி வெளுத்து செம்ம அடி வாங்கினது எங்கள் அப்பா கிட்ட நான் மட்டும்தான். கடைசியில் நான் தான் அவரை பார்த்துக்கிற நிலைமை ஆயிடுச்சு. செல்லம் கொடுத்து வளர்த்தவங்க, பாசம் கொடுத்து வளர்த்தவங்க, ஸ்கூலில் ஃபீஸ் கட்டி வளர்த்தவங்க ஒருத்தர் கூட எங்கள் அப்பாவை சீண்டில் கூட. கடைசி ஒரு வருஷம் வந்து என் தம்பி பார்த்துனா, திருவத்தூர் இருக்கான் தம்பி பார்த்துனா. ஏன்னா என் பையனுக்கு கல்யாணம், வளகாப்பு, நிச்சயத்தை சொல்லி நான் சுற்றி இருக்கிறப்போ ஒரு வருஷம் என் தம்பி பார்த்துனா, அவ்வளோதான். அப்புறம் வந்து கடைசி காலத்தில் இங்கே வந்து விட்டுட்டான். விட்டு ஒரு மாதத்துல இறந்துட்டாருன்னு வச்சிங்களேன். எனக்கு அதை நினச்சா தான் கஷ்டமாக இருக்குது. எல்லாத்துலேயும் எல்லாமே சொத்து பங்கு அது பண்ணுறோம். இந்த சொத்தை என்ன பண்ணுறது? யாரா பங்கு கேட்குறாங்க? யாரும் கிடையாது. கடவுள் இருக்காங்க, பார்த்துப்பாங்க, எல்லாம் பார்த்துப்போம். ஓகே, thank you. நான் புலம்புறது உங்ககிட்ட தான் புலம்ப முடியும். இல்லை சூரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வீட்டு வந்துடுறேன். Good night.
ஒன்னு.
நாளை.
நாளை பார்க்கலாம். பாக்க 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 கப். நாளை பார்க்கணும் பாக்க பாக்க பாக்க.
ஒரு நிமிஷம். ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, ஓம் நம சிவாய. Good night.
ஒன்னு அயலுட்டு.